நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வேட்பாளரை அறிவித்திருக்கிறது. மக்களை நம்பி இந்த தேர்தல் பரப்புரையிலே தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சரும் மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளரும் சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சியுடைய துணைத் தலைவரும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் செயலாளரும் திருமங்கலம் சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் வழக்கறிஞர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தலைமையிலே இந்த பரப்புரை மேற்கொண்டு வருகிறோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய மகேந்திரன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அகில இந்திய பார்வர்ட் பிளாக்கை சேர்ந்த அண்ணன் டி டி கதிரவன் கதிரவன் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் மாணிக்கம் அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் மாமா தவசி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் ஏ கே டி ராஜா அவர்களே, மேலும் மிக திரளாக வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்தினுடைய மாவட்ட மாநில நிர்வாகிகளே, ஒன்றிய கழக நிர்வாகிகளே, கிளை கழக நிர்வாகிகளே, நீங்கள் அனைவரும் இந்த தொகுதியிலே அண்ணன் பி சி நாராயணசாமி நிற்கிறார் என்பதை மனதில் வைத்து, அதே போல நம்முடைய டாக்டர் இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வேட்பாளராக நிற்கிறார்கள் என்ற வகையிலே அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களித்து அண்ணன் அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என உங்கள் அனைவருடைய பாதம் தொட்டு கேட்டு நான் வாய்ப்புக்கு நன்றி நன்றி தெரிவிக்கின்றேன். அடுத்து நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர், சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவர், திருமங்கலம் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்கள் மத்தியிலே வாக்கு சேகரித்து பேசுவார்கள்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நடைபெறுகிற இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே தேனி நாடாளுமன்றத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான வெற்றி கூட்டணியிலே நம்முடைய அருமையண்ணன் நாராயணசாமி அவர்களுக்கு நீங்கள் எல்லாம் இந்த அதிகால வேளையிலே கொளுத்துகிற வெயிலையும் பொருட்படுத்தாமல் வருகை தந்து இங்கே ஆதரவு அளித்த உங்கள் அத்தனை பேர்களுக்கும் நீங்கள் எல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டு இந்த குழந்தைக்கு நம்முடைய கழகத்தின் வெற்றி வேட்பாளர் அண்ணன் நாராயணசாமி அவர்கள் ஜெயலட்சுமி, ஜெயலட்சுமி, ஜெயலட்சுமி என்று பெயர் சூட்டி மகிழ்கின்றார்கள். அந்த குழந்தையை ஆசீர்வதித்து இப்போது அண்ணன் நாராயணசாமி அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுக்கு உழைப்பதற்காக எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், என் வாழ்நாளை உங்கள் பாதங்களிலே ஒப்படைத்து எளிமையான வேட்பாளர், வலிமையான வேட்பாளர், எனக்கு இரட்டையிலே வாக்குகளை தாருங்கள் என்று கூப்பிட்ட கருத்தோடு சிரித்த முகத்தோடு வெள்ளை உள்ளத்தோடு வருகை தந்திருக்கின்ற அண்ணன் நாராயணசாமி அவர்கள் இழந்த உரிமையெல்லாம் மீட்பதற்காக இன்றைக்கு அம்மாவுடைய திட்டங்களை மீட்பதற்காக, எடப்பாடியுடைய திட்டங்களை மீட்பதற்காக இதோ உங்கள் மத்தியிலே நிற்கிற அண்ணன் நாராயணசாமிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை. நமது சின்னம், நமது சின்னம். எங்க தங்கச்சி மாதிரி அக்கா வரல, இன்னும் சாப்பிடல, நல்லா சொல்லணும். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நாராயணசாமியின் சின்னம். ரொம்ப தெளிவா இருக்கீங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை நீதிபதி, ஒன்னும் பிரச்சனை இல்லை. இப்ப உங்களுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து இந்த ரெட்டலையில நாராயணசாமியை புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியா உங்களிடத்தை ஒப்படைச்சிருக்கிறாரு. இந்த உசிலம்பட்டி தொகுதின்னு சொன்னா இது இரட்டையுடைய சின்ன கோட்டை என்பதை நீங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். கடந்த தேர்தலில் உங்களை சந்தித்தோம், எங்களுக்கு வாக்களித்தீர்கள், வெற்றி பெற செய்தீர்கள். இந்த தேர்தலும் நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். திமுக கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்க எல்லாம் உங்களை சந்திப்பாங்க, அவங்க ரூபாயும் கொடுப்பாங்க, வாங்கிக்கங்க. முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு தரதா சொல்லிட்டு இப்ப இருநூறு முந்நூறு ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்களா? எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கங்க. ஆனால் உங்களுடைய சின்னம், உங்களை பாதுகாக்கிற சின்னம், உங்களுக்கு எதிர்காலத்திலே நல்வாழ்வை அளிக்கிற சின்னம், இந்த முல்லை பெரியாரை மீட்டு தருகிற சின்னம், ஐம்பத்தி எட்டு கால்வாய்க்கு நிரந்தர அரசாணை பெற்றுத் தருகிற சின்னம், ஒரே சின்னம் இரட்டை இலை சின்னம். இப்ப அண்ணன் நாராயணசாமி, எங்க அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் கதிரவன் உள்ளிட்ட, மகேந்திரன் உள்ளிட்ட, தவசி உள்ளிட்ட, மாணிக்கம் உள்ளிட்ட, ஏ கே டி ராஜா உள்ளிட்ட, சோலை ரவி உள்ளிட்ட, தன்ராஜ் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர் வந்திருக்காங்க. எங்க கிளைக்கழக பொறுப்பாளர்கள் இங்கே சிறப்பாக இந்த தேர்தல் பணிக்குழுவிலே சிறப்பாக ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும் தோழமை கட்சியை சேர்ந்த தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் அனைத்து பொறுப்பாளர் எஸ்டிபிஐ உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து இப்ப நாராயணசாமி உங்களிடத்தில் இரட்டை சின்னத்தில் காவுக்கிறார். ஒரு கொலவை போடுங்க சார், நல்லா போடுங்க. வெற்றி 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 என்று இப்போது அண்ணன் நாராயணசாமி அவர்கள் உங்களிடத்தில் எங்கள் அனைவரின் சார்பிலும் இரட்டை இலை சின்னத்திலே இப்போது அருமையான நீதிபதி அவர்கள் இந்த பகுதியிலே தலைமை தாங்கி இந்த பகுதியினுடைய மக்களுடைய பாதுகாவலராக இன்றைக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிக்கின்றார்கள். அனைவரின் சார்பிலும் வருகை தந்திருக்கிற அத்தனை பெரியோர்களையும் மாண்புமிகு பொறுப்பாளர்களுக்கும் நன்றி தெரிவித்து ஆனால் நாராயணசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை சேகரிப்பார்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய வாக்காளர் பெருமக்களே, மூவரும் தலைவர்கள் அருளாசியோடும் புரட்சி தமிழர் கழகத்தை மீட்டெடுத்த காவலர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் நாளைய தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களின் ஆசியோடும் கூட்டணி கட்சி தலைவர்களான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிறுவனர் அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் அருளாசியோடும் பார்வர்ட் பிளாக் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் கதிரவன் அவர்கள் ஆகியோரும், புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆகியோரும், புதிய மாநில தலைவர் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் குமார் காமாட்சி அவரும் தேனி பாராளுமன்றத்தின் இரண்டு இலை சின்னத்தில் வேட்பாளராக நிற்கிறேன். எனக்கு அதிபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றியடை செய்யுமாறு உங்கள் பாதம் தொட்டு வேண்டி விரும்பி கேட்டு, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் ஒருவனாக, உங்கள் குரல் நாடாளுமன்றத்தில் என் மூலம் என் குரலாக ஒலிக்க இரண்டு இலை சின்னத்தில் தவறாமல் வாக்களிக்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. சின்னம் புரட்சித் தலைவர் சின்னம், புரட்சித் தலைவர் அம்மாவின் சின்னம், புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களின் சின்னம், உங்கள் சின்னம். ஏன் சின்னம் என்னம்மா? உங்க சின்னம் ரெட்டலை தானே? அப்புறம் உங்கள் சின்னம் ரெட்டலை தான் இருக்கும். மற மறக்காமல் ஓட்டு போடுங்க ரெட்டலைக்கு. உங்களுக்கு